ஒரு சின்ன வீட்டுல பிரியாவும் அவங்க அப்பாவும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் பிரியாவோட அப்பா ராஜு பழைய ஃப்ரிட்ஜ் ஒன்றை சரி பண்ண வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாரு.
அப்பா, அப்பா, என்ன ஃப்ரிட்ஜ் இது? நம்ம ஃப்ரிட்ஜ் மாதிரியே இல்லையே. இது ரொம்ப அழகா இருக்கு. இந்த நீல கலர் பூ என்ன ஸ்பெஷல்?
இதுவா? இது ஒரு பழைய மாடல். ஒருத்தர் இத பழுது பார்க்க கொடுத்தாங்க. பார்க்கத்தான் வித்தியாசமா இருக்கு. உள்ள எல்லாம் பழைய ஃப்ரிட்ஜ் மாதிரி தான் இருக்கும். என்ன இருக்குன்னு திறந்து பார்ப்போம்.
அப்பா, உள்ள இருட்டா இருக்கே, லைட் எரியலையா? அப்பா, இங்க பாருங்க, இது என்னது?
என்னது? ஒண்ணுமில்லையே பிரியா. பழைய ஃப்ரிட்ஜ் தான் இதுவும். காய்கறி வைக்கிற கூடை, ஐஸ் வைக்கிற இடம், இதெல்லாம் நீ பார்த்தது இல்லையா?
இல்லப்பா, நீங்க சரியா பார்க்கல. உள்ள ஒரு நீளமான பாதை மாதிரி தெரியுது. ஏதோ வெளிச்சம் வருது. நீங்க நிஜமாவே பார்க்கலையா?
என்னது பாதை? என்னம்மா நீ இப்படி கதை சொல்ற? உனக்கு தூக்கம் வருதா? போய் விளையாடு. நான் இந்த ஃப்ரிட்ஜை சரி பண்ணணும்.
ஒரு நாள் அப்பா வெளியில போயிருந்தாரு. பிரியாவுக்கு அந்த ஃப்ரிட்ஜ பார்க்காம இருக்க முடியல. ஒரு தடவை திறந்துதான் பாப்போமே, உள்ள என்னதான் இருக்குன்னு நினைச்சு மெதுவா ஃப்ரிட்ஜ் கதவை திறந்தா.
அப்பா இல்லாதப்போ ஒரு தடவை போய் பார்க்கலாம். பயமா தான் இருக்கு. ஆனா உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமே.
பிரியா மெதுவா அந்த பாதைக்குள்ள ஒரு கால் வச்சு பார்த்தா. தரையில ஏதோ பட்டுச்சு. நல்லா உத்து பார்த்தா அது சாக்லேட் கல்லு. வாவ்னு ஆச்சரியப்பட்டா. தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு முழுசும் உள்ள போனா.
அடேயப்பா, இது என்ன இடம்? இங்க எல்லாமே வித்தியாசமா இருக்கே. சாக்லேட் ஆறு ஓடுது. கேக் மலை மாதிரி பெருசா நிக்குது. மிட்டாய் மரத்துல கலர் கலரா மிட்டாய்கள் தொங்குது. இது கனவா நிஜமா?
அந்த உலகமே உணவுப் பொருட்களால் செஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா அங்க இருந்தவங்க எல்லாரும் ரொம்ப சோகமா இருந்தாங்க. அவங்க முகத்துல அந்த சந்தோஷம் இல்ல, ஏதோ குறைஞ்ச மாதிரி இருந்தாங்க. அப்போ ஒரு குட்டி பையன் பிரியா கிட்ட மெதுவா நடந்து வந்தான். அவன் முகத்துல சோகம் தெரிஞ்சுது.
நீ யாரு குட்டி பொண்ணு? இங்க எப்படி வந்தே? இந்த உலகம் இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்ல. எல்லா சந்தோஷத்தையும் தொலைச்சிட்டோம்.
நீ இங்க எப்படி வந்த? உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் எல்லாரும் சோகமா இருக்கீங்க? இந்த இடம் பார்க்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு.
அழகா இருந்த இடம் இது. எங்க உலகத்திலிருந்து எல்லா சுவையையும் வண்ணத்தையும் ஒரு கெட்ட மந்திரவாதி திருடிட்டு போயிட்டான். எங்க கிட்ட இருந்த சமையல் ரகசியங்கள் புத்தகத்தை அவன் எடுத்துட்டு போயிட்டான். அதை கண்டுபிடிச்சு திரும்ப கொண்டு வர ஒரு வீரன் வேணும். நீதான் அந்த வீரனா?
நான் சின்ன பொண்ணுதான், ஆனா கண்டிப்பா உங்களுக்கு உதவ முயற்சி பண்ணுவேன். அந்த புத்தகம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
பிரியாவும் மணியும் அந்த புத்தகத்தை தேடி புறப்பட்டாங்க. மணி பிரியாவுக்கு சில தடைகளை தாண்டறதுக்கு உதவ ஒரு புதிர் சொன்னான்.
இந்த சாக்லேட் ஆற தாண்டணும்னா ஒரு புதிருக்கு பதில் சொல்லணும். நான் குளிரில் உறைவேன், சூட்டில் கரைவேன். என்னை சாப்பிட்டா சந்தோஷமா இருப்பீங்க. நான் யாரு? சொல்லு பார்ப்போம்.
பிரியா கொஞ்சம் யோசிச்சு சொன்னா.
ஆ, ஐஸ்கிரீம் அதுதானே?
பிரியா சொன்னதும் அந்த சாக்லேட் ஆத்துல ஐஸ்கிரீம் பாலம் ஒண்ணு திடீர்னு உருவாச்சு. ரெண்டு பேரும் அந்த பாலத்துல ஏறி பத்திரமா அக்கறையில போய் சேர்ந்தாங்க. அப்புறம் அவங்க ஒரு பெரிய கேக் மலையை ஏறி போனாங்க.
அங்கே ஒரு மர்மமான குகை இருந்துச்சு. அந்த குகைக்குள்ளதான் அந்த புத்தகம் இருக்குன்னு மணி சொன்னான். ஆனா குகை வாசல்ல ஒரு பூட்டு போட்டிருந்தது.
இந்த பூட்டை எப்படி திறக்கிறது? சாவி எதுவும் இல்லையே.
கவலைப்படாத பிரியா, இந்த பூட்டு ஒரு மந்திரப் பூட்டு. இதுக்கும் ஒரு புதிர் இருக்கு. நான் மூணு நிறங்கள் சேர்ந்தவன். ஆனா எனக்குன்னு ஒரு நிறம் இல்ல. நான் யாரு?
பிரியா கொஞ்சம் யோசிச்சு சொன்னா.
சிவப்பு, நீலம், பச்சை, இது மூன்றும் சேர்ந்தா வெள்ளை கலர் வருமே. அப்போ வெள்ளைதானா?
பிரியா வெள்ளன்னு சொன்னதும் அந்த பூட்டு கிளிக்குன்னு சத்தம் கேட்டு திறந்தது. உள்ள பார்த்தா ஒரு பழைய புத்தகம் பளபளன்னு மின்னிட்டு இருந்துச்சு. பிரியா அந்த புத்தகத்தை எடுத்து திறந்தா. அதுல நிறைய சமையல் குறிப்புகள் இருக்கும்னு நினைச்சா. ஆனா அதுல ரெண்டே வார்த்தை தான் மின்னலா பளிச்சுன்னு தெரிஞ்சுது.
நம்பிக்கை, அன்பு, இது மட்டும்தானா இதுல இருக்கு? இது எப்படி எல்லாத்தையும் சரி பண்ணும்?
அந்த வார்த்தைகள் பிரகாசமா ஒளிர ஆரம்பிச்சுது. அந்த வெளிச்சம் அந்த உணவு உலகமெல்லாம் பிரவிச்சு. உடனே அந்த இடம் மறுபடியும் வண்ணமயமா மாறிடுச்சு. எல்லா மிட்டாய் மரத்துலயும் புதுசா மிட்டாய்கள் காய்க்க ஆரம்பிச்சுது. சாக்லேட் ஆத்துல மறுபடியும் இனிப்பான வாசனை வந்துச்சு. அங்கிருந்தவங்க எல்லாரும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாங்க. அந்த கெட்ட மந்திரவாதி வந்த தடமே இல்லாம போயிட்டான்.
பார்த்தியா மணி, நம்பிக்கைக்கும் அன்புக்கும் எவ்வளவு சக்தி இருக்குன்னு. இந்த புத்தகம் வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு மந்திரம்.
மணி சந்தோஷமா சொன்னான்.
நீ நிஜமாவே ஒரு வீர பொண்ணுதான் பிரியா. நீ இல்லன்னா இந்த உலகம் பழைய மாதிரி சந்தோஷமா இருந்திருக்காது. ரொம்ப நன்றி.
பிரியா அந்த ஃப்ரிட்ஜ் வழியா மறுபடியும் தன்னோட வீட்டுக்கு வந்தா. அவ பார்த்தது எல்லாம் கனவா அல்லது நிஜமான்னு அவளுக்கே கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சு. ஆனா அந்த நீல கலர் பூ மட்டும் எப்பவும் போல பளிச்சுன்னு இருந்துச்சு. அப்பா கிட்ட இத பத்தி சொல்லலாமான்னு அவ யோசிச்சா. அவ அப்பா வீட்டுக்கு வந்ததும்
அப்பா, அப்பா, உங்களுக்கு தெரியுமா? அந்த பழைய ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு புது உலகம் இருக்கு. அங்கே சாக்லேட் ஆறும் கேக் மலையும் இருக்கு.
அவ அப்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு.
அப்படியா என் செல்லம்? நீ ரொம்ப நல்ல கதை சொல்றியே, போய் விளையாடு இப்போ.
பிரியாவுக்கு தெரியும் அவ சொன்னது பொய் இல்லைன்னு. அந்த மாயாஜால ஃப்ரிட்ஜ் அவளுக்கும் அந்த உணவு உலகத்துக்கும் ஒரு ரகசிய பாலமா இருந்துச்சு. நம்பிக்கைக்கும் அன்புக்கும் இருக்கிற சக்தியை அவ புரிஞ்சுக்கிட்டா. அந்த ஃப்ரிட்ஜ் அவ வீட்டுக்கு வந்ததே ஒரு அதிசயம்தான். அதுக்குள்ள இன்னொரு உலகம் ஒளிஞ்சிருந்தது. அதை விட பெரிய அதிசயம். சில கதவுகள் நம்ம கண்ணுக்கு தெரியாமலேயே இருக்கும். ஆனா நம்பிக்கைங்கிற சாவிய வச்சு திறந்தா புது உலகமே காத்திருக்கும். பிரியா மாதிரியே நீங்களும் உங்க மனசுல இருக்கிற அதிசயங்களை நம்புங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.